ஓம் ராம் ராமாய நமக, ராம் ராமாய நமக, ராம் ராமாய நமக. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவகிம் மத ராமதூதா கிருபா சிந்து மத்காரியம் சாதய பிரபோ. Sivakami Senthilkumar இன் ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் பாராயணம், அயோத்தியா காண்டம், சர்க்கம் பதினான்கு. கைகேயின் பிடிவாதம். புத்திர சோகத்தினால் பீடிக்கப்பட்டு சுயநினைவை இழந்து செயலற்றவராக தரையில் விழுந்த இக்ஷ்வாகு பரம்பரையில் வந்த அவரை கண்கொட்டாமல் வெறுப்புடன் பார்த்து மகாபாவியான அவள் பின்வருமாறு சொன்னாள். எனக்கு வரம் கொடுப்பதாக கூறிவிட்டு அதை நிறைவேற்றி தருமாறு நான் கேட்கும்போது ஏதோ பாவச்செயலை செய்துவிட்டதைப் போல தரையில் அசைவில்லாமல் படுத்துக்கொண்டு நாடகமாடுகிறீர்களே, இதெல்லாம் என்ன? தர்ம வழியில் திடமாக நிற்க வேண்டாமா நீங்கள்? தர்ம நெறிகளை அறிந்த சான்றோர்கள் சத்தியம்தான் மிகவும் உயர்ந்த தர்மம் என்று சொல்கிறார்கள். அதனால் நானும் தர்மத்தை சார்ந்து நின்றே உங்களையும் தர்மத்தை அனுஷ்டிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். உலகாண்ட மன்னர் சிபி சக்கரவர்த்தி எளிய பிறவியான பருந்து என்னும் பறவைக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்காக தன் உடலையே கொடுத்து மிக உத்தம நிலையை அடைந்தான். அவ்வாறே ஆன்ம ஆற்றல் நிறைந்த அலர்க்கன் என்னும் மன்னன் வேத வித்தகனான ஒரு அந்தணர் வந்து யாசித்த போது கொஞ்சம் கூட மனம் சலிக்காமல் தன் இரு கண்களையும் பிடுங்கி கொடுத்தான். நதிகளின் பதியான கடல் தான் கொடுத்த சத்தியத்தை காப்பாற்றும் பொருட்டு பருவகாலங்களில் கூட தன் அருகேயுள்ள கரையை சிறிது கூடம் கூட கடந்து செல்வதில்லை. சத்தியம்தான் ஒரு அட்சரமான ஓம். சத்தியத்தில் தான் தர்மம் வேர் கொண்டிருக்கிறது. சத்தியம்தான் அழிவற்ற வேதங்கள். சத்தியத்தினால் தான் மோட்சம் அடையப்படுகிறது. உங்களுக்கு தர்மத்தில் உறுதியான நம்பிக்கை இருக்குமானால் கண்டிப்பாக சத்தியத்தை அனுஷ்டிப்பீர்களாக. உத்தமரே, வாக்களிக்கப்பட்ட வரத்தை நிறைவேற்றுபவராக இருப்பீர்களேயானால் எனக்கு கொடுக்கப்பட்ட வரம் பயனுள்ளதாக ஆகட்டும். தர்ம நெறிப்படி நடப்பதால் கிட கிடைக்கும் அளவற்ற நற்பலன்களை பெறுவதற்காகவும் என்னுடைய கோரிக்கையை நிறைவேற்றுவதற்காகவும் உங்கள் மகன் ராமனை நாட்டை விட்டு வெளியே அனுப்பி வையுங்கள். என் மனமாற்றத்திற்கு இடமே இல்லை. மூன்று முறை உறுதியாக சொல்கிறேன், ராமனை நாட்டை விட்டு அனுப்பி வையுங்கள். எனக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதி இப்போதே நீங்கள் நிறைவேற்றி வைக்காவிட்டால் உங்களால் கைவிடப்பட்ட நான் உங்கள் எதிரிலேயே உன் என் உயிரை விட்டு விடுவேன். கொஞ்சம் கூட சந்தேகத்திற்கு இடமில்லாமல் இவ்வாறு கைகேயினால் கூறப்பட்டதும் முன்பு பலி சக்கரவர்த்தி இந்திரனுடைய நலனை முன்னிட்டு வந்து வாமனருக்கு கொடுத்த சத்தியவாசத்திலிருந்து உண்மை நிலையை தெரிந்து கொண்ட பிறகும் விடுவித்துக் கொள்ள முடியாமல் இருந்ததைப் போல மன்னரும் தற்போது சத்திய பிணைப்பிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள முடியாமல் இருந்தார். இரண்டு சக்கரங்களுக்கிடையில் அகப்பட்டு கொண்டு தவிக்கும் வண்டிக்காலையைப் போல முகப்பொலிவிழந்து மனம் தவிப்பவராக ஆனார் அவர். அந்த மன்னர் கலங்கிய கண்களுடன் பார்ப்பது போல மிகவும் முயற்சி செய்து தைரியத்தை வரவழைத்து கொண்டு கைகேயிடம் பின்வருமாறு கூறினார். விவாக காலத்தில் மந்திரங்களை கூறி உன்னுடைய எந்த கையை பற்றினேனோ அந்த கைக்குரிய உன்னையும் உன் புதல்வனையும் கைவிடுகிறேன். தேவி, இரவு கழிந்து விட்டது. சூரியன் உதயமானவுடன் பட்டாபிஷேகத்திற்கு மக்கள் நிச்சயமாக என்னை அவசரப்படுத்துவார்கள். ராம பட்டாபிஷேகத்திற்காக சேகரிக்கப்பட்டுள்ள சாமான்களை கொண்டு நான் இருந்த பிறகு ராமன் எனக்கு அந்திம கிருமிகளை நடத்தச் சொல். அம்மங்கள நடத்தை உடையவளே, ராம பட்டாபிஷேகத்தை தடுத்து நிறுத்திய காரணத்தால் நீயோ உன் புத்திரனோ எனக்கு நீர்க்கடன் செய்யக்கூடாது. குடிமக்களை ஆனந்தம் நிறைந்த முகத்துடையவர்களாக முன்னர் ராம பட்டாபிஷேகம் என்று அறிவிப்பு செய்த போது பார்த்தேன். இப்போது எல்லா தலைகளாம் விட்டது. உற்சாகம் இழந்து ஆசை இழந்து கவலையோடு தலையை தொங்க போட்டு கொண்டிருக்கும் அவர்களை என்னால் பார்க்கவே முடியாது. மகாத்மாவான மன்னர் இவ்வாறெல்லாம் அவளுடன் பேசிக் கொண்டிருந்த அளவில் சந்திரனும் நட்சத்திரங்களும் ஒளி வீசி கொண்டிருந்த இரவு ஒரு வழியாக முடிவுக்கு வந்து பொழுது புலரத் தொடங்கியது. பாவ சிந்தனையை கை கொண்டவளும் பேச்சில் வல்லவளுமான கைகேயி கோபத்தால் மதி தடுமாறி மறுபடியும் மன்னரிடம் கடுமையான சொற்களை கூறினாள். மன்னரே, இது என்ன? விஷத்தை குடித்தால் எத்தகைய துன்பம் ஏற்படுமோ அத்தகைய சொற்களை பேசுகிறீர்கள். எதற்கும் மனம் சலிப்படையாத புதல்வன் ராமனை இங்கே அழைப்பியுங்கள். ராமனை காட்டிற்கு அனுப்பிவிட்டு என் மகனுக்கு அரசை கொடுங்கள். என் வாழ்க்கையில் எவருடைய குறுக்கீடும் இல்லாமல் செய்யுங்கள். இப்படி செய்தால் வாழ்க்கையில் செய்ய வேண்டிய கடமைகளை செய்து முடித்து விட்டவர் ஆவீர்கள். நீண்ட சவுக்கினால் சுளீர் என்று தாக்கப்பட்ட குதிரை போல் திரும்ப திரும்ப கைகேயினால் தூண்டப்பட்ட மன்னர் இவ்வாறு கூறினார். தர்மம் என்ற கயிற்றால் நான் கட்டப்பட்டிருக்கிறேன். நான் சுயநினைவையும் இழந்து கொண்டிருக்கிறேன். அறநெறி நடப்பவனும் எனக்கு பிரியமானவனுமான மூத்த புதல்வன் ராமனை பார்க்க விரும்புகிறேன். பின்னர் இரவு கழிந்து சூரியன் உதயமானதும் பட்டாபிஷேகத்திற்காக குறிக்கப்பட்ட புண்ணிய நட்சத்திரம் கூடிய முகூர்த்த வேளையில் குணக்குன்றாகிய வசிஷ்ட பெருந்தகை சிஷ்யர்கள் புடைசூழ தேவையான சாமான்களை எடுத்துக்கொண்டு வேகமாக நகரத்திற்குள் நுழைந்தார். நன்றாக கூட்டப்பட்டு தண்ணீர் தெளிக்கப்பட்ட வீதிகள், விலையுயர்ந்த தோரணங்களின் அணிவரிசை, சாலைகளில் பல்வகையான மலர்கள் தூவப்பட்டிருந்தன. பல்வகையான மாலைகள் அழகாக விளங்கின. ஆனந்தம் கொப்பளிக்கும் மனிதர்களின் கூட்டங்கள், முதல் தரமான பண்டங்கள் ஏராளமாக விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்த கடைகள், ராமனுடைய முடிசூட்டு விழாவை காணும் ஆர்வத்துடன் கூடியிருக்கும் பற்பல இசை நடனக் குழுக்கள், எல்லா திக்குகளிலும் சந்தனம் மற்றும் அகில் புகையின் நறுமணம். இப்படியாக இந்திரனுடைய நகரம் போன்று மேன்மையாக விளங்கிய அந்த நகரத்தின் தெருக்களை கடந்து சென்று மன்னரின் அந்தப்புற மாளிகையில் நுழைந்த அவர் அநேக இருபிறப்பாளர்களையும் நகர மற்றும் நாட்டு மக்களையும் சடங்குகள் செய்யவல்ல அந்தனோத்தமர்களையும் பார்த்தார். யாக சடங்கு நிபுணர்களாலும் மிகவும் மரியாதைக்குரிய சபையினராலும் நிரம்பிய மாளிகையின் உட்கட்டை அடைந்து அவர்களை கடந்து சென்றார் அவர். மா முனிவர்களால் சூழப்பட்டவரும் மிக்க உவகை கொண்டவருமான வசிஷ்டர் மாளிகையிலிருந்து வெளியேறி வந்து கொண்டிருக்கும் அமைச்சரும் இனிய இயல்புடையவருமான சுமந்திரர் என்ற தேரோட்டியை வாயிலருகே கண்டார். மிக்க புகழ் வாய்ந்த சாரதியிடம் மகா தேஜஸ்வியான வசிஷ்டர் பின்வருமாறு கூறினார். வசிஷ்டனாகிய நான் இங்கே வந்திருப்பதாக மன்னரிடம் உடனே கூறு. இவைகள் கங்கை நீர் நிறைந்த குடங்கள். தங்க குடங்களில் சமுத்திரங்களிலிருந்து தண்ணீர், அத்திமரத்தாலான உயர்வகை ஆசனம் பட்டாபிஷேகத்திற்காக இங்கே கொண்டு வரப்பட்டிருக்கிறது. பல்வகையான தானியங்கள், நறுமணப் பொருட்கள், ரத்தினங்கள், தேன், தயிர், நெய், பொறி, தர்ப்பம், புஷ்பங்கள், பால், கண்ணுக்கினிய கன்னிப்பெண்கள் என்வர் மதம் கொண்ட உத்தம யானை, நான்கு குதிரை ஓட்டும் ரதம், சாணி தீட்டிய கூர்மையாக்கப்பட்ட ஒளி வீசும் வாள், சிறந்த வில், மனிதர்கள் சுமக்கும் பல்லக்குகள், முழு நிலா போன்ற கொற்றக்குடை, இரண்டு வெண் சாமரங்கள், தங்கத்தாலான வட்டில், பொன்மாலைகள் சூட்டப்பட்ட நிமிர்ந்த திமிழ் கொண்ட வெண்மையான பெரும் காளை, நான்கு கோரை பற்களை உடைய சிங்கம், சக்தி வாய்ந்த உத்தம ஜாதி குதிரை, சிம்மாசனம், புலித்தோல், சுவாலை விடும் அக்னி, எல்லா வகையான வாத்திய கோஷ்டிகள், பொது மடந்தையர், நன்றாக அலங்கரிக்கப்பட்ட நாரிமணிகள், ஆச்சாரியர்கள், அந்தணர்கள், பசுக்கள், புனிதமான விலங்கு பறவைகள், நகர மக்கள், கிராமப்புற தலைவர்கள், வணிகர்களின் குழுக்கள், இவர்களும் மற்றும் அன்புள்ளம் கொண்டவர்களும் புகழை பேசிக் கொண்டிருப்பவர்களும் ராமனுடைய பட்டாபிஷேகத்திற்காக சிற்றரசர்களுடன் குழுமியுள்ளார்கள். முன்னரே தீர்மானிக்கப்பட்டுள்ள நாளில் புண்ணிய நட்சத்திர யோகத்தில் ராமன் ராஜ்யத்தை அடைய வேண்டியது மன்னரை துரிதப்படுத்து. மாபெரும் ஞானவானின் சொற்களை கேட்ட தேரோட்டி ராஜசிம்மன் தசரதரை புகழ்ந்து கொண்டே மாளிகைக்குள் நுழைந்தார். அரசரின் ஆணைப்படி நடக்கின்ற வாயிற்காப்பாளர்கள் சக்கரவர்த்தியின் அன்பிற்கு பாத்திரமானவரும் வயதில் மூத்தவரும் எப்பொழுது வேண்டுமானாலும் உள்ளே செல்ல அனுமதி பெற்றவருமான அவரை தடுத்து நிறுத்த முடியாமல் இருந்தார்கள். அவர் மன்னர் அருகில் போய் நின்றார். அவருக்கு மன்னருடைய துயர நிலை தெரியாத மிகவும் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய வாழ்த்துக்களால் அவரை தோத்தரிக்க முயன்றார். பின்னர் சாரதியான சுமந்திரர் மன்னருடைய அந்த மாளிகையில் கைகளை கூப்பிக்கொண்டு அந்த நேரத்திற்குகந்த வாழ்த்துக்களை கூறினார். பேராற்றல் பொருந்திய சமுத்திரமானது சூரிய உதயமானவுடன் ஆர்ப்பரித்து அலைகள் எழுப்பி தன்னிடம் நீராட வந்தவர்களை ஆனந்தப்படுத்துகிறது. அதுபோல தாங்கள் நிறைவான உள்ளத்துடன் துயிலெழுந்து எங்களையும் மகிழ்வியுங்கள். சாரதியான மாதலி இந்த வேளையில் தான் இந்திரனை தோத்திரம் செய்து எழுப்பினார். அசுரர்கள் எல்லோரையும் அவர் வெற்றி கொண்டார். நானும் அவ்வாறே தங்களை துயில் எழுப்புகிறேன். ஆறு அங்கங்களோடு கூடிய வேதங்கள் தான் தோன்றியான பிரம்மாவை எவ்வாறு கண்மலரச் செய்கின்றனவோ அவ்வாறே நான் தங்களை கண்மலரச் செய்கிறேன். சூரியன் சந்திரனுடன் சகல பூதங்களுக்கும் ஆதாரமான மங்களமான இந்த பூமியை எவ்வாறு எழுப்புகிறாரோ அவ்வாறே நான் தங்களை எழுப்புகிறேன். மா மன்னரே, தாங்கள் விரைவில் கண்மலர பிரார்த்திக்கிறேன். பட்டாபிஷேக மகோத்சவத்திற்குரிய ஆடை அணிகலன்கள் அணிந்து சிம்மாசனத்தில் அமர்ந்து மேருமலையில் விளங்கும் சூரியன் போல் விளங்குவீர்களாக. காகுத்தரை சந்திரன், சூரியன், சிவன், குபேரன், வருணன், அக்னி, இந்திரன் ஆகியோர் தங்களுக்கு வெற்றி வாகையை தருவார்களாக. ராத்திரி தேவி சென்று விட்டார். மங்களமான பகல் வந்து விட்டது. ராஜசிங்கமே, கண் விழித்தருள்க. இனி ஆற்ற வேண்டிய கடமைகளை செய்வீர்களாக. ஸ்ரீராமனுடைய பட்டாபிஷேகத்திற்கு வேண்டிய அத்தனை பொருட்களும் சேகரிக்கப்பட்டு விட்டன. நகர மாந்தர், புறநகர் மாக்கள், புண்ணியசாலிகளான வணிகர்களும் வந்து விட்டார்கள். வசிஷ்ட பெருந்தகை அந்தணர்களோடு வந்து நின்று கொண்டிருக்கிறார். மன்னா, ராம பட்டாபிஷேகத்திற்கான ஆணையை உடனே தெரிவிக்க கூறுகிறேன். இடையர்கள் இல்லாத பசு மந்தைகள், தலைவன் இல்லாத போர்ப்படை, சந்திரன் இல்லாத இரவு, காளை இல்லாத பசுக்கூட்டம் எப்படியோ அப்படியே மன்னன் இல்லாத நாடானது நல்ல நிர்வாகம் இல்லாமே ஒளியின்மை கலவரம் நிறைந்ததாக ஆகிவிடும். இவ்வாறு ஆறுதலான பொருள் நிறைந்த அவருடைய சொற்களை கேட்டதும் உலகாளும் மன்னர் மறுபடியும் சோகத்தால் தாக்கப்பட்டார். மகனை பிரிய வேண்டுமே என்ற நினைவால் மகிழ்ச்சி இழந்து சோகத்தால் சிவந்த கண்களுடன் தருமசீலரும் புத்திலட்சுமி.